வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
ம் ம்
சூப்பராக இருக்கும். நீங்களும் பொங்கல் சாப்பிடுங்க.
ஆவி பறக்க பொங்கல்.
ஆவி பறக்கும் பொங்கல்.
பொங்கல். பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்காங்க. இஞ்சியும் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் திரும்பினா கருவேப்பிலை அரியாமல் வச்சுருக்காங்க. அப்புறம் போடுவாங்க கடைசியில் பிரித்து. அதில் நெய், அது சில குளிக்கிற நெய், பச்சை மிளகா போட்டாங்க. பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ வந்து இஞ்சி துண்டு துண்டு வெட்டி இஞ்சியும் போட்டாங்க. அப்புறம் அடுத்தது என்ன, வீடியோ எடுக்கும்போது பாட்டை போட்டாங்க. அதனால தாங்க நான் பேசி போட வேண்டியதாக போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி போட்டு தொலைனதுக்கப்புறம் கொதிக்கும். அந்த கொதிக்கும் போது ஒரு ஐட்டம் சேர்த்துவாங்க, மிளகு. ஆ மிளகு மிளகு சேர்த்துட்டாங்க. அந்த மிளகு நல்லா இப்போ இதாகணும், மொறு மொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் அப்படியே வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் சீரகம் சேர்த்துவாங்க. சீரகம் சேர்த்துனா ருசிக்கும் அந்த நல்லது, டேஸ்ட்டு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது தான் சீரகம். இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே. அடுத்து என்ன போட நம்மளாம் பார்க்கணும். ஆ கருவேப்பிலை சேர்த்துட்டாங்க. அப்படியே வச்சுருந்தாங்களே கொத்தோடு, அதை உருவி எடுத்து போட்டாங்க கருவேப்பிலை. ஆ பழைய வீடியோலெல்லாம் நான் பேசியிருப்பேன் பேசியிருக்க மாட்டேன், பேசியிருப்பேன். இங்கே இன்ச்சு கேப்பில் ஒன்று போகுதாங்க. இது பேர் தான் முந்திரி.
ஏன் உன் வாயிலே ஒன்று போடணுமா? பிரித்து தாங்க வைப்பேன், காலி பண்ணிடுவாரு.
இது பேர் தான் நெய்யிலேயே வதக்கிறது. சுத்தமான பசு நெய். நெய்யில் தான் பச்சை மிளகா, ஏன் குறுக்க கையை வச்சுக்கிட்டு பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, அப்புறம் முந்திரி, இதெல்லாம் போட்டு வணக்குவாங்க.
சோத்தை எடுத்தால் தானங்க அதில் கொட்ட முடியும். ஓரமா
இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க. சாப்பாடு வெந்துட்டான்னு பார்க்குறாங்க. பொங்கல்.
ரெடி.
நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் இப்படி தான் பொங்கல் செய்வீங்களான்னு சொல்லுங்கள். தாளித்து அதில் அப்படியே கொட்டிடுவாங்க.
ஓகே.
உப்பு போட்டியா? இது இதில் போட்டுக்கிறாப்படி. எதுக்குன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாப்படி. ஏன்னா மேலே வெறுப்பு இருக்கிறாப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கரண்டி தான் இருக்குது. அந்த கரண்டியில் எண்ணெய் ஊற்றணும்னா அந்த எண்ணமே இல்லை உங்களுக்கு.
இந்த ஆள் எங்கே வீடியோ எடுக்கணுமோ அங்கே எடுக்கல, எங்கே போய் எடுத்துட்டு இருக்காரு.
ஆ ஆ பொங்கல் கிண்டுறாங்க. பொங்கல் பொங்கல் சூடான சுவையான பொங்கல், வெண்பொங்கல்.
கிண்டுறாங்க கிண்டுறாங்க பொங்கல்.
ஏன் பொங்கல் வெள்ளையா இருக்கு?
வெண்பொங்கல் அது பேர் தான் வெண்பொங்கல்.
வெண் பொங்கல் வெள்ளையாக தாண்டா இருக்கும்.
இல்லை ஒரு மாதிரி காக்கி கலர்ல இருக்கு.
அது காவி, அது சக்கரை பொங்கல். எண்ணெய் ஊற்றுங்க, புகை போகுதுல்ல.
ஒன்றை எப்படி ஊத்துறது? கடுகள்ளி போடுங்க. போனை எட்டி எடுத்துட்டு போ, கடுகு வெடிக்க போகுது.
கடுகு போடுறாங்க. ஐயோ தெரிக்குதே தெரிக்குதே தெரிக்குதே, ஐயோ மேலே தெரிக்குதே, காலெல்லாம் போச்சு என் காலெல்லாம். வீடு எடுக்க சொல்கிறேன், என்னை போட்டு உத்தரவு வாங்குறான்.
போதும் போதும் போ. இவன் என்ன தூக்கி போடுறான்? மிளகா தூக்கி போடுறான். அந்த போதும் போ.
இவ்வளோ பொங்கலுக்கு இவ்வளோதான் சட்னி. எதுக்குங்க பத்துது? ஆ ஆ நீங்களே ஒரு நாயத்தை சொல்லுங்கள். இவ்வளோ பொங்கலுக்கு இவ்வளோதான் சட்னி. இத்தினூண்டு சட்னி வச்சுக்கிறேன். அப்படி
அதுக்கு சமகாரமாக இருக்கும்.
சட்னி தாளி போட்டாச்சு. நான் வேணா கிண்டுறேன்.
அதை கீழே இறங்கினா நான் எக்கி கேட்குறாங்க.
ம் ம் இங்கே தட்டை காட்டு.
இதுதான் வெண்பொங்கல். வெள்ளான எடுத்து செய்யறதுனால வெண்பொங்கல்.
ம் வெண்பொங்கல், வடை, சட்னி.
இதுக்கு ஒரு வாரமாக போராட்டம். இந்த பொங்கல் செய்ய சொல்லி பொங்கல் செஞ்சு விட்றி செஞ்சு விட்றின்னு விடிய விடிய லைவ் போட்டு விடிய விடிய தூங்குவான். காலையில் தான் தூங்குவான்.
பொங்கலோ பொங்கல்.
நீ தான் விடிய விடிய தூங்குறீல்ல, நீ செஞ்சு எனக்கு கொடுக்க வேண்டியதானே?
ஆ, எனக்கு செய்ய தெரியாதுல்ல.
போட்டு பொங்கலோ பொங்கல்.
பேசுறதுக்கு மட்டும் பேசுகிற.
ம், சூப்பராக பேசுவேன்.
ம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது பொங்கல். இந்த மாதிரி பொங்கல் கிடைக்கும், நம்ம டேஸ்ட்டு.
ம் கடையிலையும் வாங்குறியே.
ஏதோ இந்த பொங்கலுக்கு ஒரு வாரமாக போராட்டம் இந்த பொங்கலுக்கு தெரியுமா?
நம்ம கைப்பக்குவம் கைப்பக்குவம் தான். சரியா? பொண்டாட்டி கையால் செஞ்சு சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டு தெரியுமா?
உளுந்து கூட பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஐயோ சரி, ஒத்துக்கிறேன்.
ஆ, அவன் என்ன பண்ணுறான்?
நான் முந்திரியெல்லாம் மறைச்சிக்கிட்டு
முந்திரியெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கிறியா? முந்திரியை மறைக்க முடியாதுடா, அது பெரிய மரம்டா அது.
இருக்கு.
ம்
ம்,
இந்தா
எல்லாரும் கடைசியில் அவங்களுக்கெல்லாம் போயிட மாட்டேங்குது பொங்கல். பொங்கல் செஞ்சவங்களுக்கே பொங்கல் இல்லை.
செ செஞ்சவங்க அவன் எனக்கு சோறு போடுறான் பார்த்தியா? நீ திங்கிற பார்த்தியா? அவன் தான் புள்ள எனக்கு சோறு போடுறான் பாரு. ஒரு வடையும் வச்சிரும்.
நீ போட்டால் முந்திரி அதிகமாக போட்டுக்கிட்டீங்க.
நீ போட்ட முந்திரி அதிகமாக போட்டுக்கிட்டீங்கன்னா அப்படிங்கிறேன்.
பாத்தியா?
உன்னை இப்போ தானடா பாராட்டினா, ஏன்டா இப்படி பண்ணுற? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
எல்லோரும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் செஞ்சா பெரிய மனுஷி இவதான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
எத்தனை நாள் தான் திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். பொங்கல் செய்யறதுக்கு ஒரு வாரமாக பாடு பாடுபட்டு இருந்தேன் இந்த பொங்கல் சாப்பிட. ம் ம்
சூப்பராக இருக்கும். நீங்களும் பொங்கல் சாப்பிடுங்க.
ஆவி பறக்க பொங்கல்.
ஆவி பறக்கும் பொங்கல் வச்சிரு.
பொங்கல் இது பாதி காலி பண்ணிட்டேன், அவங்க அப்படியே வச்சுருக்காங்க.
ஆனால் இவ்வளோ போட்டு வச்சிருக்கான்.